ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. Pallavaram to Kundrathur main ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 to 700 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 1200 square feet of லேண்டில் 2400 square feet பில்டிங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் விடுற அளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங், எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு ஃபுல் டீக்கில் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலு, எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த சைடில் அழகாக இந்த டைனிங் ஏரியா தனியாகவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற வழி. மேலே போகிற ஸ்டெப்ஸு நல்லா அகலமான ஒரு ஸ்டெப்ஸு தாங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. அழகான எல்இடி ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு 9ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு bedroom, third and final bedroom. இது ஒரு நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் நல்லா அழகான டோர் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. வந்தீங்கன்னா பால்கனி நல்ல பெரிய சைஸ் பால்கனி, 5க்கு ஒரு 20ன்ற சைஸில் பால்கனி. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ஏரியா நியர்பையில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா ஜி, பாய்.